natrinai padal. குறிஞ்சி பசலை கண்ட தோழி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை அறத்தொடுநிலை. பாடியவர் தலைவி. பாடப்பட்டவர் தோழி. விழுந்த மாரிப் பெருந் தண்சாரல் கூதிர் கூதளத்து அலரி நாறும் மாதர் வண்டின் நயவரும் தீம் குரல் மணம் நாறு சிலம்பின் அசுணம் ஒர்க்கும் உயர் மலை நாடற்கு உரைத்தல் ஒன்று. துயர் மருங்கு அறியா அன்னைக்கு இந்நோய் தணியுமாறு இது என உரைத்தல் ஒன்று. செய்யாய் ஆதலின் கொடியைத் தோழி மணிகெழு நெடுவரை அணி பெற நிவந்த செயலை அம் தளிர் அன்ன என் மதன் இல் மா மெய்ப் பசலையும் கண்டே. தோழி நீலமணி போன்ற நீண்ட மலையில் அழகு பொருந்த உயர்ந்த அசோகந் தளிர் போன்ற எனது நல்ல மேனியின் அழகுகெடும்படி செய்த பசலையை நீ கண்டு வைத்தும் மழை பெய்த பெரிய தண்ணிய சாரலின் கண்ணே கூதிர்காலத்துக் கூதாளி மலரின் மணம் வீசுகின்ற அழகிய வண்டின் விருப்பமுறும் இனிய ஓசையை யாழோசை போலுமென்று மலைமுழையிலிருக்கின்ற அசுணமானாகிய விலங்கு செவி கொடுத்துக் கேளா நிற்கும் உயர்ந்த மலைநாடனுக்குச் சொல்லுதல் ஒன்றாவது எனது துன்பத்தின் மிகுதியை அறியாத அன்னைக்கு இந்நோய் தணியும் வழி இதுதான் என உரைத்தல் ஒன்றாவது செய்தாயல்லை. இங்ங்னம் இரண்டில் ஒன்றேனும் செய்து என்னைப் பாதுகாவாமையாலே நீ கொடுமை மிக்குடையாவாய். natrinai padal தலைவியின் வருத்தத்தை தோழியிடம் கூறுகிறாள். மழை பொழியும் மலைச்சாரலில் கூதாள மலரின் மணம் கமழும் நேரத்தில் வண்டின் இசை கேட்கிறது. அசுணமெனும் விலங்கு கூட அதை யாழோசை எனக் கருதுகிறது. நீலமலை போல் உயர்ந்து அசோகந்தளிர் போலிருந்த என் மேனி பசலையால் வாடியுள்ளது. இதை அறிந்தும் மலையின் தலைவனுக்கோ அல்லது என் துன்பம் அறியாத அன்னைக்கோ நீ சொல்லவில்லை. எனவே என் நிலையை உணர்ந்தும் உதவாத உன்னை என்னவென்று சொல்வது?